சம்பந்தமான நிறைய பரப்புரைகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த மீடியாக்களும் ஒட்டுமொத்த ஊடகங்களும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு எதிராக திரும்பிவிட்டதோ என்று அச்சப்படக்கூடிய அளவிற்கு ஒரு சூழல். விவரித்து சொல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனாலும் நம்முடைய நிலைப்பாடு என்ன, நாம் யார் என்பதை உலகத்திற்கு சொல்ல வேண்டியது காலத்தின் கட்டாயம். தீவிரவாதம் எந்த புறத்தில் இருந்து வந்தாலும் அது வேறறுக்கப்பட வேண்டும் என்பதிலே இருவேறு கருத்து கிடையாது. இஸ்லாம் எந்த காலத்திலும், எங்கள் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த காலத்திலும் தீவிரவாதத்தையோ தீவிரவாதிகளையோ ஆதரித்ததும் கிடையாது, அதற்கு துணை போனதும் கிடையாது. அப்படித்தான் அல் குர்ஆன் எங்களை போதித்திருக்கிறது, உருவாக்கி இருக்கிறது. தீவிரவாதம் எந்த புறத்தில் இருந்து வந்தாலும் அதனுடைய முகத்திரையை மிகச்சரியாக கிழிக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் இன்று உலகத்தில் உள்ள அத்துணை பேர்களும் ஆசைப்படுகிறோம். தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த பொதுமக்களுக்கு எங்களின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு, தாக்கியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய உண்மை முகத்தை உலகத்திற்கு கண்டறிந்து சொல்லப்பட வேண்டும் என்பதிலே எல்லோரையும் போல் நாங்களும் உறுதியாகத்தான் இருக்கிறோம். ஊடகத்தில் வந்த பல செய்திகள் மனதை வருத்தப்படக்கூடியதாக இருந்தாலும் கூட இரண்டு செய்திகள் கவனம் பெற்றது. அதில் முதலாவது ஜம்மு காஷ்மீருடைய முதல்வர் உமர் அப்துல்லாவுடைய ஒரு அறிக்கை, மிக அற்புதமான அறிக்கை. இந்த தாக்குதல் யார் செய்திருந்தாலும் மிக கடுமையாக சட்டத்திற்கு முன்பாக நிறுத்தப்பட்டு அவர்கள் கண்டிக்கப்பட வேண்டும். காஷ்மீர் மக்கள் எல்லோரும் உங்களோடு இணைந்திருக்கிறோம். அவர் சொன்ன வார்த்தை, காஷ்மீரிகள் எல்லோருமே உங்களோடு இணைந்திருக்கிறோம், பாதிக்கப்பட்டவர்களோடு இணைந்திருக்கிறோம், ஆனால் தயவு செய்து எங்களை நீங்கள் தவறாக நினைத்து விடாதீர்கள். அவர் சொன்ன வார்த்தை இன்றைய காலை செய்தியிலே மிக தெளிவாக பதிவிடப்பட்டிருக்கிறது. உமர் அப்துல்லா பேட்டியிலே சொல்கிறார், காஷ்மீர் மக்களையோ எங்களையோ நீங்கள் தவறாக நினைத்து விடாதீர்கள், நாங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டவருடைய பக்கம் நிற்கிறோம், பாதிப்பை ஏற்படுத்தியவர்கள் எவராக இருந்தாலும் தண்டனை கடுமையாக கொடுக்கப்பட வேண்டும், அவர்களுடைய உண்மையான முகத்திரை கிழிக்கப்பட வேண்டும் என்பதிலே எங்களுக்கும் மாற்று கருத்து கிடையாது என்று சொன்ன அந்த வார்த்தை மீடியாக்களிலே ஒரு முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது.